ஹாய் வணக்கம் விவோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Namma Style சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து நான் எங்கள் அக்கா மக வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன். அவங்க வீட்டில் எங்களுக்கு வந்து விருந்து வச்சுருக்காங்க. அவங்க சொந்தமாக சமையல் பண்ண போகிறாங்க. அது என்னன்னு கேட்டேன். ஆம்பூர் பிரியாணி செய்ய போகிறதா சொன்னாங்க.
ஆ
ஆம்பூர் பிரியாணி நான் செஞ்சது கிடையாது. வாங்க செய்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செய்கிற பிரியாணி என்ன பிரியாணிமா? ஆம்பூர் பிரியாணி. நானும் ஆம்பூர் பிரியாணி செஞ்சதில்லை, நம்மளும் செய்வோம்.
நம்மளும் செய்வோம்.
சமையல்கார அம்மா மெதுவாக மெதுவாக நடந்து வராங்க. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வந்து என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கீங்க?
இது அண்டிப்பருப்பு, இது ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இது நெய், இது பிரியாணி பொடி, பிரியாணி மசாலா, இது வெங்காயம், இது பச்சை மிளகா, இது தக்காளி பழம்.
ம் சரி. ம் கிராம்பு, நெய், பிரியாணி மசாலா, ம் ஆ ம் பச்சை மிளகா, தக்காளி,
இதில் என்னெல்லாம் போட்டார் சித்தப்பா?
மிளகாவை மட்டும் தண்ணியில் ஊற வச்சுட்டு பேஸ்ட்டை அரைச்சதாக சொன்னாங்க.
அரைச்சி. சரி.
அப்புறம் இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இது இஞ்சி பூண்டு விழுது, அது மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள், புதினா, மல்லிக்கீரை.
புதினா கீரை, கொத்தமல்லி, மல்லி.
இப்போதைக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க நம்ம பண்டாரி அம்மா. இங்கேயும் அந்த பாண்டான் இலைன்னு சொல்லுவோம், பிரியாணி இலை நல்லா முளைஞ்சிருக்குது.
ஆமாண்ணா. ஆ, அது அங்கே நம்ம வீட்டில் தான் கேட்கணும்னு நினைப்பேனா, அப்போ சொல்ல நம்ம வீட்டில் இங்கே இருக்குக்கா, வேணா வாங்கிக்க.
கைராசி சில பேருக்கு நல்லா வந்துடுது. ம் ஆ என்ன ஊற்ற போறியா?
ஆ
ம் ஊற்றுமா. இது சமையல் என்னன்னா?
ஆமாம்.
ம் நெய் என்னம்மா?
ஆ, நெய் 100 100 ஊற்றட்டுமா?
ம் ஒரு 50 மில்லி இருக்கும். 100ஆ? சரி ஊற்றி. எடுத்து வச்ச பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணையும் நானே போட்டு விட்டுறேன். ம் கிண்டி விடுமா?
ஆ,
ஆ பாதி போடுமா. நல்லா பெருசு பெருசாக வெட்டியிருக்காங்க.
ம் ம்
ம் கிளறி விட்டுக்கோ. நல்லா வேகணும்னா.
ஆ ஆமாம்மா.
முதல் சின்ன அடுப்பாக இருந்ததுனால தீ வேகமாக இல்லை. இப்போ வந்து அடுப்பை மாற்றிக்கிறாங்க. இப்போ தான் தீ நல்லா வேகமாக எரியுது.
குறைக்கணும். ஆ ஆமாம்மா, இப்போ நான்
அங்கன்னா அம்மா வீட்டிலனா நீ விற வச்சு எரிச்சிருவ. இனிமேல் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும்ல.
ஆ ஆமாம், சீக்கிரம் வேலை.
சரி வேகட்டும், அப்புறமா பார்ப்பலாம்.
ஆ சரி.
தாளிக்க ஜாமான்லாம் வெந்து வரவும் அவங்க இஞ்சி பூண்டு போட்டாங்க. அதை நான் படம் எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ இஞ்சி பூண்டெல்லாம் சேர்ந்து வெந்துட்டுருக்குது. இஞ்சி பூண்டு போட்டு வெந்து வரும்போது திருப்பி கொஞ்சம் போட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி செய்கிறது நான் தான் இது மொதல் வாட்டி பார்க்குறேன். ஏன்னா மொதல் இஞ்சி பூண்டு வெந்ததுக்கப்புறம் திருப்பி அவங்க போடுறாங்களே.
ஆமாம்.
ஆ அது இஞ்சி பூண்டு போட்டு வேகிறது கண்ணு எரியுது தெரியுமா?
ஆ கண்ணு காது.
கிட்ட நிற்கிறதுனால. இப்போ பாதி எடுத்து வச்ச வெங்காயத்தை திருப்பி போட்டுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். வெங்காயம் நறுக்கின மாதிரி கண் வருது, கண்ணீராக வருது.
அதான் அவ்வளோ கண்ணீர் எரியுது.
ஆ
நல்லா வெந்து வருது, நல்லா வாசமாகவும் இருக்குது.
ஆ
கொஞ்சம் மூடி வச்சு வேக விடணும்னா தாளிப்பெல்லாம் வேகிறதுக்கு.
ஆமாம்மா. ஆ
வெட்டி வச்ச தக்காளியை போட்டுக்கிறாங்க. வத்தல் மிளகாவை ஊற வச்சுட்டு அரைச்ச பேஸ்ட், வேறு எதுவும் போடாமல். கலர் ரொம்ப நல்லா இருக்கு. போடுமா? மிக்ஸ் மிளகா அரைச்சாச்சா வந்து கழுவி ஊற்றுறேன்.
ஆ களி.
இந்த சமயத்தில் நம்ம ருசிக்கு தக்க உப்பு போடணும்.
உப்பு உப்பு போடணும். ஆமாம்மா, உப்பு போடணும். ஆ
உழவுன்னு அளவு சொல்ல முடியாதுல்ல. உப்பு ஒவ்வொருத்தர் கூட வேணும், குறையா வேணும்.
ஆ
நல்லா அழகாக இருக்கு கலர் தெரியுமா?
ம் முடிச்சிட்டுமா?
தக்காளி நல்லா குழையிறதுக்கு மூடி வைக்க போகிறேன்னா.
ஆ ஆமாம்மா. முடிச்சிட்டுமா?
இப்போ தயிர் போட்டுக்கணும்னா.
தயிர் போட்டுமா?
சமையல்காரி நீ ஒன்றுனா கேட்டுட்டு இருந்தா எப்படி?
போட்டுமா?
போடு போடு. இது ஒரு பேக்கெட் எத்தனை கிராம் இருக்கும்? 100 கிராம்.
இது இது வந்து 10 ரூபாய்க்குன்னு கொடுப்பாங்க.
ஒன்று 10 ரூபாயா?
ஆமாம், ஒன்று 10 ரூபாம்மா.
100 கிராமா
100 கிராம், 100 கிராம் இருக்குமா?
இருக்கும்ல. 200 கிராம் போட்டிருக்கேன். அப்போ
ஆ ஆமாம். ஆ 200 இருக்கு. 100 கிராம் போட்டுமா?
மஞ்சத்தூள், பிரியாணி மசாலா தூள் போட்டுரு.
மஞ்சள். ஆ போட்டுமா?
இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கணும். என்ன
ஆ ஆமாம்மா, நல்லா இருக்கு.
இப்போ கழுவி வச்ச கோழி 2.5 கிலோன்னா அது போட போகிறேன், போட்டுரு.
ஆ ஆமாம், போட்டுமா?
நல்லா கொழுப்பெல்லாம் நீக்கி தோலெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கிறது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ ஆமாம். ஆ ஆ
இப்போ வறுத்து வச்ச முந்திரி பருப்பா அதையும் போடணுமா?
ஆமாம்மா. ம் ஆ
போட்டுருவா? புதினா மட்டும் என்ன?
புதினா புதினா.
புதினா என்ன போட்டுரு நீனு. அவளையும் போட்டுருவா?
ஆ
இப்போ மல்லி. பிரியாணினாலே மல்லி புதினா கண்டிப்பாக இருக்கும். இஞ்சி பூண்டு முக்கியமாக உள்ளது இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பச்சை மிளகா ஒரு காரத்துக்கு தக்க போட்டுக்கலாம். கீரை ஒன்றும் செய்யலை, அப்படி போட்டிருக்கேன். என்னம்மா?
முழுசாக போட்டிருக்கம்மா. ஆ
அந்த வாசம் நல்லா இருக்கும். என்ன முழுசா போடுறது?
ஆ ஆமாம். ஆ வரப்பிருக்க.
மிளகா வாசம் இருக்கும், ரொம்ப உரப்பு இறங்காது.
ஆ
இப்போ மூடி வச்சு வேக விடணும். என்ன
ஆமாம்மா. ஆ
10 நிமிஷமாக வெந்துட்டுருக்கோம். என்ன நல்லா வெந்த மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம்மா. ஆ இல்லை வெந்து.
இப்போ என்ன சேர்த்து தண்ணி ஊற்றணும். என்ன
ஆ தண்ணி ஊற்றணுமா?
உப்பு சரியாக இருக்காமா?
கரெக்டாக இருக்குது இப்போ.
இப்போதைக்கு அப்போ தண்ணி அரிசிலாம் போடும்போது பார்த்துக்கணும்.
தண்ணி போட்டு வெந்து.
அப்புறம் இருக்கா.
ஆ ஆமாம்.
இப்போ வந்து அரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு 1க்கு 1.5 அளவுக்கு வச்சு தண்ணி ஊற்றணும்னா இப்போ 2.5 கிலோ கோழினா 2.5 கிலோ அரிசி.
ஆ ஆமாம்.
இப்போ நல்லா கொதி வரணும்னா மூடி.
ஆ கொஞ்சம் கொதி வந்தாக்கில் லைட்டாக அப்புறம் அரிசி போட்டுக்கணும். மூடி வச்சுட்டுமா?
இப்போ மூடி வைக்க போறியா?
ஆ
மூடி வச்சிரு. யார் வராங்க? ஓ ஓ ஃப்ரெண்டா?
இஸ்மாயிலோட ஃப்ரெண்டு. இஸ்மாயிலே, ஆ வா, உள்ள வா.
உள்ள வாங்க. ஃப்ரெண்டு பேர் என்ன?
சொல்லுப்பா, உன் பேர்?
ஃப்ரெண்டு பேர் முகமது ராசிட்டு.
ராசிட்டு.
ஓ உள்ளே வரலாமே, வரக்கூடாதா?
வாயப்பா, உள்ள வாயே.
அவருக்கு வெக்கமாக போச்சுது இல்லையா? வெக்கமாக இருக்கு. பாதி மூஞ்சி தான் காட்டு வரான், மீதி மூஞ்சியை சோத்துக்கு பின்னால் ஒழிச்சிட்டு இருக்காரு.
உள்ள வாயப்பா, வா, உள்ள வா.
ரெண்டு பேரும் ஒன்றா படிக்கிறீங்களா? அப்புறம் ஓ ஃப்ரெண்டு தானா?
வந்து கோழியை போட்டு தண்ணி ஊற்றி கொதி வந்துட்டுருக்குது.
ஆமாம்.
குடிக்கிறதுக்கு எனக்கு கிளாஸில் தண்ணி வந்திருக்கு. சமையல் அம்மா குடிச்சிட்ருக்காங்க டீ. ஒரு பழத்தில் உள்ள எலுமிச்சை சாறு புழிஞ்சிருக்காங்க.
கொஞ்சம்
அதில் வந்து இப்போதைக்கு பாதி ஊற்றிக்கிறாங்க. எலுமிச்சங்க சாறு கொஞ்சம் பார்த்துட்டு ஊற்றிக்கலாம்னா
சரி.
நல்லா கொதிக்குது. வாசம் வெளியே பக்கத்து வீடெல்லாம் தூக்கும் போல். அரிசி கழுவி ஊற வச்சதுன்னா பாஸ்மதி அரிசி 10 நிமிஷம் ஊற வச்சதுன்னா போட போறியோ?
10 நிமிஷம். 10 நிமிஷத்தில் தட்டிட்டுமா?
ஆ, எல்லாம் போட்டாச்சு. இப்போ வேக மட்டும் செய்யணும் என்னம்மா?
ம் ஆமாம்.
ம் சரி, மூடி வச்சிரு.
முடிச்சிருக்குமா?
ஆ, திறந்து கிண்ட போறியாம்மா?
ஆமாம்மா. திறக்கட்டுமா?
ஆ, கொஞ்சம் தண்ணி வற்றி வருது என்ன?
ஆமாம்மா.
இன்னும் கொஞ்சம் அரிசியும் வேகணும் போலுக்கு என்ன?
ஆமாம்மா.
வெக்க அடிக்குது என்ன?
கிண்டோட
தீயை கம்மி பண்ணிக்கலாம் என்னம்மா?
என்னம்மா?
தீயை குறைச்சிக்கலாம்ல?
குறைச்சிருக்குமா? மூடி வச்சுட்டோமா?
ஆ, மூடி வச்சு தம்மில் போட போகிறேன் என்ன?
ஆமாம்மா. ஆ
சரி, தம்மு முடிஞ்ச பிறகு பார்ப்போமா என்ன?
பாப்பம்மா.
இப்போ வந்து தம்மில் மேலே நெருப்பு இல்லாதனால லைட்டான வெண்ணி பானை தூக்கி மேலே வைக்க போகிறேன்.
மேலே வச்சோமா இந்த நிற்க வந்துச்சுன்னா அதை அமைக்கிரும்.
ஆ, வச்சிரு. ஆ, ஓ சரி. இடவேலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் அமுங்கி தம்மெல்லாம் உள்ளே நின்று நல்லா வேகும்.
அமைக்கிரும். நல்லா ஒரு போல வேகும்.
ஆ சரி, வச்சிருமா.
வச்சுட்டுமா?
ம் ம் லாவி பிறக்க இருக்குது.
திறக்கட்டுமா? ஆமாம்.
ஆம்பூர் பிரியாணி நம்ம ஸ்டைலில் ஆம்பூர் பிரியாணி தயாராகிருச்சு.
ஆமாம்.
சரி, சாப்பிடலாம். மூடி வச்சிரு. நான் இந்த மாதிரி பிரியாணி செய்யலை, வேறு வேறு மாதிரி செஞ்சுருக்கிறேன். ம், பிரியாணி சாப்பிட்றதுக்கு வரீங்களா? வாங்க வாங்க வாங்க. நீங்கள்லாம் பிரியாணி சாப்பிட்றதுக்கா நாங்களாம் சமைச்சு வச்சுட்டோம். இவ்வளோ நேரம் காத்துட்ருக்கோம், வர லேட்டு. சரி மீரா, ஓகே, நாங்கள் போய் வரும்போது நான் ஃபோன் பண்ணுறோம், பார்த்துக்குறோம். வரும்போது நாங்கள் நடந்து வந்துடுவோம். ஐசாம்மா லேட்டாக தான் வருவாளாம். மீரா, நயன்தாரா வாங்க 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 வாங்க.
வந்துட்டோம்.
பிரியாணி தயாராக இருக்குது. ஐசாம்மா கூட கஷ்டப்பட்டு நடந்து வந்துட்டாங்க. வாம்மா.
அது பல்ல மறந்துச்சு.
ஆ, வா வா, வாங்க வாங்க.
சலாம் வலைக்கம். நல்லா இருக்கா சார்?
இப்போ வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம். பிரியாணி எடுத்து வச்சுருக்காங்க. வெங்காயம் தயிர் பச்சடி, ஒரு சாம்பார் செஞ்சுருக்காங்க, பொரிச்ச கோழி இருக்குது. பிரகாசி, பிரியாணி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? என்ன எது வித்தியாசமாக இருக்கா? எப்படி இருக்கு?
இல்லை, நான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன இசம் பண்ணி சொல்லுமா?
உப்பு வரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குமா?
ஆ, கரெக்டாக இருக்கான், எல்லாம் கரெக்டாக இருக்கான்.
கரெக்டாக நல்லா எல்லாம் கரெக்டாக இருக்கு.
இன்றைக்கி கோமை தான் சாப்பிட்டுட்டு சொல்ல போகுது. பராசி பொரிச்ச கோழி எடுத்துக்கல என்ன?
எடுத்தோம்.
எடுத்துக்கலாம்ல? ஆ, வரமாட்டுக்கு என்ன கோம்ஸு?
வர மாட்டாங்க. அதெல்லாம் வர வர பரவாயில்ல, கொஞ்சம் எடுத்துக்கணும்.
அதான் கேட்டுட்டு வைம்மா, கேட்டு வைம்மா. சாப்பிட்டு சொல்ல போகிற சொல்லு, நான் கேட்குறேன். சாம்பார் வேணுமா? சரி, இன்னைக்கு கோமதியே முடிவு சொல்ல போகுது சாப்பாட்டில் உள்ள ருசியை பற்றி. இது வந்து ஆம்பூர் பிரியாணி. நம்ம இந்த மாதிரி பிரியாணி செஞ்சதில்லை தானே?
இல்லை, மசாலா எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கு.
மசாலா போட்டிருக்காங்க,
இல்லை, மசாலா இல்லை, ஆனால் அந்த அளவுக்கு தெரியல மசாலா.
தெரியல, மசாலா தெரியல என்ன, ஆனால் நல்லா இருக்கு. என்ன ருசி?
நல்லா இருக்கு.
ம், வித்தியாசமாக இருக்கலாம்.
வித்தியாசமாகவும் இருக்கு. மசாலா அளவு இல்லாத மாதிரி இருக்கு.
ம், நம்ம பாதாம் முந்திரிலாம் எதுவும் அரைச்சி போடலை, ஒன்றும் செய்யலை, சிம்பிளாக தான் செஞ்சாங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன்னா
என்ன அதெல்லாம் பரவாயில்ல.
என்ன குறவாக இருக்கா? ம், எல்லாத்துக்கும் விருப்பமான பிரியாணியை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சமையல்காரம்மா இப்போ தான் பிரியாணி சாப்பிட்றாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு எப்படிம்மா இருக்குது சாப்பாடு? நல்லா இருக்கலாம். ஆமாம், நம்ம செஞ்சது நல்லா தானே இருக்கணும்.
நம்ம ஸ்டைலில் ஆம்பூர் பிரியாணி தயாராகிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. இது உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கிறதுனால உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். Namma Style சேனலை பார்த்ததற்கு நன்றி.